ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜை கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் சென்னை திருவான்மியூரில் உள்ள கோவிலில் சிம்பிளாக நடைபெற்றிருக்கிறது. இதையடுத்து இருவரும் 2 ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கிறார்கள். மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ள நிலையில் அவர் ஜாய் கிரிசில்டாவுடன் ரகசியமாக திருமண வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். இவர்களது திருமணம் கடந்த ஜூலை மாதம் தான் வெளிச்சத்துக்கு வந்தது. ஜூலை மாதம் இருவரும் மாலையும் கழுத்துமாக நிற்கும் புகைப்படத்தை வெளியிட்ட ஜாய் கிரிசில்டா தாங்கள் திருமணம் செய்து கொண்டதாக கூறியிருந்தார். அந்த பதிவு போட்ட மறுதினமே தான் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக கூறி அதிர்ச்சி அளித்தார். பின்னர் போக போகதான் இருவருக்கும் இடையே பிரச்சனை இருப்பது தெரிய வந்தது. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கல்யாணம் பண்ணி கர்ப்பமாக்கி விட்டு ஏமாற்றியதாக ஜாய் கிரிசில்டா புகார் அளித்த பின்னர் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. இதையடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் ஜாய் கிரிசில்டா. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும், தான் கடந்த 2 ஆண்டுகளில் 4 முறை கர்ப்பமானதாகவும், அதில் 3 முறை கருக்கலைப்பு செய்துவிட்டதாகவும், 4வது முறையும் கருக்கலைப்பு செய்ய முயன்ற போது அதை செய்தால் உயிருக்கே ஆபத்து வரும் என டாக்டர்கள் சொன்னதாகவும் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி மாதம்பட்டி ரங்கராஜ் மீது மகளிர் ஆணையத்திலும் புகார் அளித்திருந்தார் ஜாய் கிரிசில்டா. இதையடுத்து விசாரணைக்கும் ஆஜராகி இருந்தார் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த விசாரணையில் தான் ஜாய் கிரிசில்டாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும், அவர் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு தான் அப்பா என்று ஒப்புக்கொண்டதாகவும் ஜாய் ஒரு பதிவு போட்டார். ஆனால் அதை திட்டவட்டமாக மறுத்த மாதம்பட்டி ரங்கராஜ் தான் மகளிர் ஆணையத்தில் எதையும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும், அது என்னுடைய குழந்தை இல்லை, அதற்காக DNA test எடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஜாய் கிரிசில்டா போலீசில் புகார் அளித்தது மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் தொடர்ச்சியாக மாதம்பட்டி ரங்கராஜை விமர்சித்து பதிவுகளை போட்டு வருகிறார். அந்த பதிவுகளில் மாதம்பட்டி ரங்கராஜின் பாகசாலா நிறுவனங்களையும் ஜாய் டாக் செய்திருந்தார். இதையடுத்து மாதம்பட்டி பாகசாலா நிறுவனங்களை தொடர்பு படுத்தி சமூக வலைதளங்களில் ஜாய் கிரிசில்டா பதிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என Madhampatti Thangavel hospitality private limited என்கிற நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கை நீதிபதி செந்தில்குமார் விசாரித்தார். இந்த விசாரணையின் போது மாதம்பட்டி பாகசாலா சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் ஜாய் கிரிசில்டாவின் இந்த பதிவால் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் செப்டம்பர் வரை கிட்டத்தட்ட ரூபாய் 12 கோடி மதிப்பிலான கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகிவிட்டதாகவும், அதனால் அவருடைய சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் என்றும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனங்களை தொடர்புபடுத்தி கருத்துக்கள் தெரிவிப்பதற்கும் தடை விதிக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. அதேபோல் ஜாய் கிரிசில்டா தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் இந்த சமூக வலைதள பதிவுகளால் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை பற்றியோ அவர்களுடைய வர்த்தக நடவடிக்கை பற்றியோ எதுவும் சொல்லவில்லை. அப்படி இருக்கையில் எப்படி 12 கோடி இழப்பு ஏற்பட்டது என்பது குறித்த விவரங்களை அவர்கள் தெரிவிக்கவில்லை.
கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் ஜாய் கிரிசில்டாவின் கருத்துக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை எனவும் வாதங்களை முன்வைத்து வந்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இன்று இந்த வழக்கில் தீர்ப்பளித்தார். அதன்படி ஜாய் கிரிசில்டாவின் வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மாதம்பட்டி பாகசாலா தடை கோரிய வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இதனால் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு மேலும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. தனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததால் குஷியில் இருக்கும் ஜாய் கிரிசில்டா இது குறித்த பதிவுகளை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.